அப்பணி செஞ்சடை ஆதி புராதனன் முப்புரஞ் செத்தனன் முன்பர்கள் மூடர்கள். முப்புறமாவது மும்மல காரியம் அப்புறம் எய்தமை யார் அறிவாரே. அப்பு தண்ணீர், இங்கு கங்கை, செஞ்சடை சிவந்த பொன் போல பொலியும் விரிசடை. ஆதி எல்லாவற்றிற்கும் முதலாய் மூலமாய் இருப்பவன், பழமையானவன். சிவபெருமான் முப்புறங்களை எரித்தவன், திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் என்று சொல்பவர்கள் மூடர்கள். முப்புறம் என்று சொல்லப்படுபவை ஆணவம், கன்மம், மாயை என்னும் மன அழுக்குகளையே. எனவே அப்புகம் திரிபுரனுடைய கோட்டையை அவன் அழித்ததை யார் பார்த்தார்கள்? பொன் வெள்ளி இரும்பாலான மூன்று கோட்டைகளை அமைத்து கொண்டு தேவர்களையும் மற்றவர்களையும் வருத்தினான். அவனை சிவபெருமான் நெற்றிக்கண் கொண்டு அழித்த செய்தி இங்கு விளக்கப்படுகிறது. திரிபுரம் என்பது ஆணவ மலங்களே. அவையே அந்த அரக்க குணமே கோட்டையாக குறிக்கப்படுகிறது. செத்தல், அழித்தல், மும்மலம் மூன்று அழுக்குகள், எய்தல், அழித்தல், மும்மலம் அழிந்த இடம் திருவதிகை.